அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை தெனாலிராமன் விற்ற குதிரை. ஒரு சமயம் தெனாலிராமனுக்கு உடல் நலம் மோசமாகிவிட்டது. வைத்தியரும் வந்து பார்த்தார். வைத்திய செலவு நிறைய ஆகும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். வைத்திய செலவுக்கு தெனாலிராமனிடம் பணம் இல்லை. ஆகையால் அவ்வூரில் வட்டி கொடுக்கும் சேட்டை அணுகினான். அதற்கு சேட்டும் பணத்தை எப்போது திருப்பிக் கொடுப்பாய் என்று கேட்டார். தெனாலிராமனும் உயர் ஜாதி அரேபிய குதிரையை வைத்திருந்தான். நல்ல விலை போகும். அதனால் உடல் நலம் தேறியதும் குதிரையை விற்று பணம் தருவதாகச் சொன்னான். அவன் சொன்னதின் பேரில் சேட்டும் நம்பிக்கையோடு பணம் கொடுத்தார். பணத்தை பெற்றுக்கொண்ட தெனாலிராமன் வைத்தியரிடம் சென்று சிகிச்சையை ஆரம்பித்தான். விரைவில் குணமும் அடைந்தான். பல மாதங்கள் ஆயின. தெனாலிராமனிடமிருந்து பணம் வருவதாக தெரியவில்லை. ஆகையால் சேட்டு தெனாலிராமனை சந்திக்க புறப்பட்டார். தெனாலிராமனை பார்த்து, என்னப்பா, உடல் குணமானதும் குதிரையை விற்று பணம் தருவதாகச் சொன்னாயே, இன்னும் தரவில்லையே, உடனே கொடு என்று கேட்டார். தெனாலிராமனும் நன்கு யோசித்தான். அநியாய வட்டி வாங்கும் சேட்டுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று விரும்பினான். சரி, குதிரையை விற்று பணம் தருகிறேன்.
என்னோடு நீங்களும் வாருங்கள் என்று சேட்டையும் அழைத்துச் சென்றார். பக்கத்தூரில் நடக்கும் சந்தைக்கு புறப்பட்டனர். போகும் போது குதிரையையும் கூடவே ஒரு பூனையையும் அழைத்துச் சென்றான். சந்தையில் தெனாலிராமனின் பளபளப்பான குதிரையை பார்த்து பெரிய கூட்டமே கூடிவிட்டது. அப்போது ஒரு பணக்காரர் தெனாலிராமனை பார்த்து, உன் குதிரை விலை என்ன என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமனோ, குதிரையின் விலை ஒரு பவுன் தான். இந்த பூனையின் விலையோ ஐநூறு பவுன். ஆனால் இந்த பூனையையும் சேர்த்து வாங்கினால்தான் இந்த குதிரையை கொடுப்பேன் என்றான். தெனாலிராமனின் பேச்சு அவருக்கு வினோதமாக இருந்தாலும் குதிரையை வாங்க வேண்டும் என்ற மிகுந்த ஆவலில் ஐநூற்றி ஒரு பவுன் கொடுத்து குதிரையையும் பூனையையும் வாங்கிச் சென்றார். பின் சேட்டிடம் ஒரு பவுனை மட்டும் கொடுத்தார். ஆனால் ஒரு பவுனை சேட்டு வாங்க மறுத்துவிட்டார். குதிரை அதிக விலைக்கு போகுமென்று நினைத்துத்தானே உனக்கு பணம் கொடுத்தேன், நீ இப்படி ஏமாற்றுகிறாயே என்றான். அதற்கு தெனாலிராமன், ஐயா சேட்டே, குதிரையை விற்றுத்தான் உமக்கு பணம் தருகிறேன் என்று சொன்னேன். அதன்படியே குதிரையை ஒரு பவுனுக்கு விற்று அந்த ஒரு பவுனை உனக்கே கொடுத்து விட்டேன். நீ வாங்க மாட்டேன் என்கிறாயே, இது என்ன நியாயம் என்றான். சேட்டோ ஐநூறு பவுன் வேண்டுமென்றான். இறுதியில் இவர்கள் வழக்கு மன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் சென்றது. மன்னர் இவ்வழக்கை ஆதியோடு அந்தமாக விசாரித்தார். பின் தெனாலிராமன் செய்தது சரியே என்று தீர்ப்பு கூறினார்.
தெனாலிராமனும் கத்திரிக்காயும். ஒரு முறை தெனாலிராமனுக்கு கத்திரிக்காய் சாப்பிட வேண்டும் என்று அதீத ஆசை ஏற்பட்டது. அரண்மனை தோட்டத்தில் பிஞ்சு கத்திரிக்காய் அதிகமாக விளைந்திருந்தது. ஆனால் அது அரசாங்கத்திற்கு சொந்தமானது. நாம் உபயோகிக்க கூடாது. என்ன செய்வது? எப்படியாக இருந்தாலும் இந்த கத்திரிக்காயை சாப்பிட்டே தீருவது என்று தீர்மானித்த தெனாலிராமன் ஒரு ஆலோசனை செய்தார். காவலாளிக்கு தெரியாமல் கத்திரிக்காய் அனைத்தையும் சத்தமில்லாமல் பறித்து கொண்டார்.
வீட்டுக்கு சென்று மனைவியிடம், இன்றைக்கு விதவிதமாக கத்திரிக்காய் பதார்த்தம் செய் என்றார். தெனாலிராமன் கொண்டு வந்த கத்திரிக்காய் அரண்மனை தோட்டத்திலிருந்து பறித்து வந்தது என்று தெரிந்ததும் தெனாலிராமனது மனைவி மிகவும் கலக்கமடைந்தாள். தெனாலிராமன், நீ கவலைப்படாதே, பயப்படாதே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன், நீ சமைத்து வை என்றார். அவரது மனைவியும் மறுபேச்சு பேசாமல் கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் கூட்டு என்று விதவிதமாக செய்து சமைத்து வைத்தார். இருவரும் சாப்பிட தயாரானார்கள். தெனாலிராமன் தனது மனை மகனை எங்கே என்று கேட்டார். அவன் வெளித்திண்ணையில் படுத்து உறங்கிக் கொண்டிருப்பதை மனைவி தெரிவித்தார். உடனே தெனாலிராமனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவர் ஒரு குடம் நிறைய தண்ணீரை கொண்டு வந்து திண்ணையில் படுத்திருந்த தனது மகனை எழுப்பினார். அவன் பதறியடித்து எழுந்தான். வெளியே மழை பெய்கிறது, உள்ளே போய் படுத்துக்கொள் என்றார். அரை தூக்கத்திலிருந்த மகனும் அவர் சொன்னதை கேட்டவுடன் வேக வேகமாக எழுந்து வீட்டிற்குள் சென்றான். படுத்துறங்க போனவனை தெனாலிராமன் எழுப்பி, கத்திரிக்காய் சாப்பாடு ருசியாக இருக்கிறது, சாப்பிட்டு விட்டு தூங்கு என்று கூறினார். அவனும் தூக்க கலக்கத்திலேயே நன்றாக சாப்பிட்டான். பிறகு எல்லோரும் படுத்து நிம்மதியாக தூங்கினார்கள். மறுநாள் தெனாலிராமன் அரண்மனை தோட்டத்தில் கத்திரிக்காய் பறித்த விஷயம் எப்படியோ மன்னருக்கு தெரிந்து போனது. மன்னர் தெனாலிராமனை அழைத்து வரச் சொன்னார். நடக்கப் போவதை யூகித்து கொண்ட தெனாலிராமனும் மன்னர் முன் சென்று நின்றார். மன்னர் தெனாலிராமனை பார்த்து, தெனாலிராமா, அரண்மனை தோட்டத்தில் கத்திரிக்காய் எல்லாம் காணாமல் போனது உனக்கு தெரியுமா என்றார். தெனாலிராமனோ எதுவும் அறியாதது போல, என்ன, அரண்மனை தோட்டத்தில் கத்திரிக்காய் காணாமல் போனதா என்றார். மன்னரோ விடுவதாக இல்லை. ஒன்றும் அறியாதது போல் கேட்கிறாய் ராமா, நீதான் கத்திரிக்காய் அனைத்தையும் பறித்ததாக நான் கேள்விப்பட்டேன், உண்மையை ஒத்துக்கொள் என்றார். தெனாலிராமனோ இல்லவே இல்லை என்று சாதித்தார். மன்னர் உடனே, தெனாலிராமா, நீ உனது மகனை அழைத்து வா, குழந்தைகள் பொய் சொல்லாது. நேற்று நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள் என்பதை நான் உன் மகனை விசாரித்து தெரிந்து கொள்கிறேன் என்றார். தெனாலிராமனது மகனை காவலாளிகள் அழைத்து வந்தார்கள். மன்னன் சிறுவனிடம் அன்பாக விசாரித்தார்.
நேற்று உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீர்கள் என்று கேட்டார். சிறுவன் சொன்னான், கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் கூட்டு மற்றும் சாதம் எல்லாம் சாப்பிட்டோம். மிகவும் ருசியாக இருந்தது என்று கூறினான். உடனே மன்னர் தெனாலிராமனை பார்த்து, இப்போது மாட்டிக்கொண்டாயா தெனாலிராமா, இப்போதாவது உண்மையை ஒத்துக்கொள் என்றார். தெனாலிராமனோ விடாப்பிடியாக மறுத்தார். மன்னா, இவன் இரவில் கனவு கண்டு அதை உளறுகிறான். நன்றாக விசாரியுங்கள். நீங்கள் நம்பும்படியாக அவன் கூறினால் நான் உண்மை என ஒத்துக்கொள்கிறேன் என்றான். மன்னர் சிறுவனை பார்த்து மீண்டும், குழந்தாய், நேற்று உங்கள் வீட்டில் என்ன நடந்தது என்று விளக்கமாகச் சொல். சிறுவனோ, நேற்று இரவு ஜோ என்று மழை பெய்ததா? அப்பா என்னை வீட்டுக்குள் கூட்டிக் கொண்டு போனாரா? அப்போ கத்திரிக்காய் வைத்து சாப்பிடச் சொன்னார்களா?
சாப்பிட்டு விட்டு பிறகு நான் உறங்கிவிட்டேன் என்றான். தெனாலிராமனோ, நேற்று மழை பெய்ததா மன்னா? நீங்கள் சொல்லுங்கள் என்று மன்னரை கேள்வி கேட்டார். மன்னர் குழம்பி போனார். அவையில் இருந்தவர்கள் விசாரித்தார்கள். நேற்று நகரத்தின் எந்த பகுதியிலும் மழை பெய்யவில்லை என்று எல்லோரும் சொன்னார்கள். மன்னரும் சரி, தெனாலிராமன் சொன்னதைப் போல்
குழந்தை கனவில் கண்டதைத்தான் சொல்கிறான் என்று சொல்லி தெனாலிராமனை விடுவித்தார். மனதிற்குள் மகிழ்ந்து கொண்ட தெனாலிராமனும் இடத்தை காலி செய்தார்.
பிறகு ஒரு நாள் மன்னரிடம் தாம் தான் கத்திரிக்காய் திருடியதாக ஒத்துக்கொண்டு நடந்தவற்றைச் சொல்ல மன்னர் ஆச்சரியத்துடன் சிரித்து மகிழ்ந்தார். பிறகு தெனாலிராமனின் சாதுரியமான பேச்சை கேட்டு பல பரிசுகளை அளித்து மகிழ்ந்தார். இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகளை கேட்கறதுக்காக நம்ம குட்டி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.